iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது ஐவின்ஸ் தமிழின் இன்றைய செய்தி பார்வை. பட்டதாரியான இளம் குடும்ப பெண் சிந்துஜாவின் இறப்பு வழக்கில் மூவர் கைது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா மரணத்துடன் தொடர்புடையதாக பணி நீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக ஐவரில் மூவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ப. டெனீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடமையில் இருந்த வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக 2 தாதிய உத்தியோகத்தர்கள் மற்றும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்கள் உள்ளடங்கலாக குறித்த ஐவரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. குறித்த ஐவரில் தாதிய உத்தியோகத்தர் ஒருவரும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களும் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது மன்னார் நீதவான் குறித்த மூவரையும் எதிர்வரும் 12ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். சந்தேக நபரான வைத்தியர் ஒருவரையும் தாதிய உத்தியோகத்தர் ஒருவரையும் கைது செய்ய உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி மன்றில் விண்ணப்பம் செய்திருந்தார். குறித்த வழக்கு விசாரணை மீண்டும் எதிர்வரும் 12ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மைதானத்தில் கிரிக்கெட் விளையாடிய ஆஸ்திரேலிய ஆளுநர். ஆஸ்திரேலிய ஆளுநர் ஜெனரலும் அரசு தலைவருமான சாம் மோஸ்டின் ஏசி இன்று காலை காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கு விஜயம் செய்த போது இலங்கை கிரிக்கெட் அதிகாரிகளால் வரவேற்கப்பட்டார். இவ்வேளை இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர் ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ் உடன் ஆஸ்திரேலிய ஆளுநர் நட்பு ரீதியான கிரிக்கெட் போட்டியில் விளையாடியிருந்தார். நாளை புலமைப்பரிசில் பரீட்சை. பரீட்சை ஆணையாளரின் அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை நாளை நடைபெறவுள்ளது. 2787 பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே கூறியுள்ளார். இம்முறை புலமைப்பரிசில் பரீட்சையில் 3,07,951 மாணவர்கள் தோற்றவுள்ளனர். பரீட்சை தினத்தில் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் திடீர் அனர்த்தங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் திடீர் அனர்த்தங்கள் ஏற்படுமாயின் 117 என்ற துரித இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி தகவல் அளிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பரீட்சை காலை 9:30க்கு ஆரம்பமாக உள்ளதுடன் பரீட்சார்த்திகள் 8:30க்கு பரீட்சை மத்திய நிலையங்களில் அமர வைக்க வேண்டியது அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளார். பரீட்சைக்கு தேவையான எழுதுகருவிகள் தவிர்ந்த ஏனைய பொருட்களை எடுத்துச் செல்வதை தவிர்க்குமாறும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். பரீட்சை நிலைய வளாகத்திற்குள் பரீட்சார்த்திகள், பரீட்சை பணிக்குழுவினர் தவிர்ந்த வேறு எவருக்கும் அனுமதி இல்லை எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார்.
சோழன் உலக சாதனை படைத்த 6 வயது சிறுவன். கொழும்பில் வசிக்கும் 6 வயது தமிழ் சிறுவனான தினேஷ் கேதேவ் 50 மீட்டர் தூரத்தினை 49 நொடிகளில் நீந்தி கடந்து சோழன் உலக சாதனை படைத்துள்ளார். இவர் கொழும்பு சென்ட் பெனடிக்ட் கல்லூரியிலும் 2ஆம் வகுப்பில் கல்வி கற்று வருகின்றார். சிறு வயது முதலே நீச்சல் பயிற்சி பெற்று வரும் கேதேவ் இன்று சென்ட் பெனடிக்ட் கல்லூரியில் நடைபெற்ற சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியின் போது அங்கு அமைந்துள்ள நீச்சல் குளத்தில் 50 மீட்டர் தூரத்தினை ஃப்ரீ ஸ்டைல் என்ற முறையில் 49 நொடிகளில் நீந்தி கடந்தார். இவரது இந்த முயற்சியை கண்காணித்த சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் திரு ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் பொதுச் செயலாளர் திரு இந்திரநாத் பெரேரோ போன்றோர் சிறுவனின் முயற்சியை உலக சாதனையாக அங்கீகரித்து அவருக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம், அடையாள அட்டை, நினைவு கேடயம் மற்றும் ஃபைல் போன்றவற்றை வழங்கி பாராட்டியுள்ளார்கள். இலங்கைக்கு அமெரிக்கா வழங்கிய மாபெரும் உதவி. இலங்கை விமானப்படைக்கு அமெரிக்க அரசாங்கம் உயர் பெறுமதியான 2 எரிபொருள் நிரப்பும் வாகனங்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளது. எவ்வித கட்டணமுமின்றி வழங்கப்பட்ட இந்த எரிபொருள் நிரப்பும் வாகனங்கள் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டன. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கின்றது.